எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவு, காளியம்மன் மட்டும் எப்பவுமே கோபமா காட்சி தர மாதிரி காட்டியிருக்காங்களா, அது வந்து ஏன் அப்படிங்கிற காரணத்தை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நவராத்திரியை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம், navarathiriseries அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள். காளியம்மன் மட்டும் உக்கிர வடிவமாக காட்சி தந்தாலும் காவல் தெய்வமாகவும் அவளே விளங்குறா. ராமகிருஷ்ண பரமஹம்சர், காளிதாசர் உள்ளிட்ட பல ஞானிகள் மற்றும் மகான்களினுடைய இஷ்ட தெய்வமாகவும் காளி இருந்துள்ளார். இவர்களுக்கு ஞானத்தை வழங்கிய தெய்வமாகவும் kalidevi புராணங்களில் குறிப்பிடப்படுகிறார். அப்படிப்பட்ட தெய்வத்தை ஏன் கோபமான கோரமான தோற்றத்தில் காட்சியளிப்பதற்கு என்ன காரணம்? இந்து மத தெய்வங்கள்ல மிகவும் முக்கியமான தெய்வமாக கருதப்படக்கூடியவர் kalidevi. இவள் அழிவு, மரணம், நேரத்தை குறிக்கும் தெய்வமாக குறிப்பிடப்படுகிறார். அதே சமயம் ஞானம், ஆழ்ந்த அறிவை வழங்கும் தெய்வமாகவும் குறிப்பிடப்படுகிறாள். வெளித்தோற்றத்தில் எப்போதும் கோபமாக காணப்படுவதால் காளியம்மன் உக்கிர தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் கருதப்படுகிறாள். தாந்திரீக நடைமுறைகளை கையாள்பவர்களுடைய முதன்மை தெய்வமாக kalidevi கருதப்படுகிறாள். ஆனால் இவளே பிரபஞ்சத்தின் தாயாகவும் பெண் தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் கருதப்படுகிறாள். மற்ற பெண் தெய்வங்களைப் போல இல்லாமல் kalidevi மட்டும் பயங்கரமான உருவத்துடனும் பார்த்ததுமே பயத்தை ஏற்படுத்தும் பய பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான தோற்றத்திலும் சித்தரிக்கப்படுகிறார். மற்ற தெய்வங்கள் அசுரர்களை வதை வதம் செய்யும் போது உக்கிரமாகவும் அதற்கு பிறகு சாந்தமான தோற்றத்திற்கு மாறிவிடும் போதும் காளி மட்டும் சிவந்த கண்கள், அடர்ந்த கருப்பு நிறம், தொங்கும் நாக்கு, சொட்டும் இரத்தத்துடன் இருக்கும் அசுரர்களுடைய மண்டை ஓட்டை கையில் ஏந்தி மண்டையோட்டு மாலையை அணிந்திருக்கக்கூடிய ஒரு உருவமாக இருக்கிறாள். உருவம் மட்டுமின்றி வழிபாடுகளிலும் காளி மற்ற தெய்வங்களிலிருந்து வேறுபட்டே உள்ளாள். மற்ற தெய்வங்கள் அனைத்தும் கருணை பொங்கும் தெய்வீக முகத்துடன் சாந்தமாகவும் அழகாகவும் காட்சி தரும் போது காளி மட்டும் ஏன் எப்போதும் கோபமான தோற்றத்தையே தருகிறாள் என்ற காரணத்தை இப்ப தெரிஞ்சுக்கலாம். இரத்த பீஜா என்ற அரக்கன் அனைவரும் கடமையான துன்பங்களை அளித்து வந்தான். இதனால் அவனை அழிப்பதற்காக பல தெய்வங்களும் அவனுடன் போரிட்டன. ஆனால் போரின் போது அந்த அரக்கன் உடலிலிருந்து தரையில் சிந்தும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் புதிதாக அவனை போன்ற உருவமும் பலமும் கொண்ட அரக்கர்கள் ஏராளமாக உருவாகினர். அவளது படைப்புகள் பெருகிக் கொண்டே போன போயின படைகள் அனைத்தும். ஆனால் அந்த அரக்கனை அழிக்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் தோல்வி அடைந்தன. அந்த அரக்கனை அழிக்க என்னதான் வழி என யோசித்த போது அவனை வதம் செய்த காளியால் மட்டுமே முடியும் என நினைத்து அனைத்து தெய்வங்களும் காளியை அழைத்தன. காளி தனியாளாக அந்த அரக்கனுடன் போரிட்டு அவனது இரத்தத்தை குடித்து கீழே சிந்த விடாமல் செய்ததுடன் அவனது தலையையும் துண்டித்து எடுத்து தன்னுடனே வைத்து கொண்டு அந்த அரக்கனை வெற்றி கொண்டாள். அரக்கனின் இரத்தத்தை குடித்ததால் காளியின் உக்கிரம் குறையாமல் அவள் மிகுந்த கொந்தளிப்புடன் ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கினாள். இதனால் பூமியிலேயே அழியும் நிலைக்கு சென்றது. அவளின் கோர தாண்டவத்தை கண்டு அனைவரும் அஞ்சி நடுங்கினர். அப்பொழுது காளியினுடைய உக்கரத்தை தணித்து அவளது நடனத்தை தடுத்து நிறுத்த முயன்றார் சிவபெருமான். காளிக்கு இணையாக அவரும் தாண்டவம் ஆடினார். இருந்தாலும் காளியின் ஆட்டம் நிற்காமல் மேலும் தீவிரமடைந்தது. ஆட்டத்தின் போது காளியின் பாதம் தவறுதலாக சிவனின் மீது பட்டது. சிவனின் மீது தனது பாதங்கள் பட்டதுமே காளியின் ஆட்டம் நின்றது. உலகமும் பேரழிவிலிருந்து காக்கப்பட்டது. சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு ஒருவராலும் காளியை கட்டுப்படுத்த முடியாது என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. தீமைகளை அச்சம் கொள்ள வைப்பதற்காகவே காளி எப்போதும் கோபமாக காட்சி தருகிறாள். அதே சமயம் அவளை நம்பி சரணடைந்தவர்களுக்கு உடனடியாக அருளையும் வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக kalidevi காட்சி தருகிறாள். kalidevi இதனால்தான் உக்கிரமான கடவுளாக பார்க்கப்படுகிறாள். அந்த இரத்தத்தை குடித்ததனால் அரக்கனினுடைய அந்த ஆவேசமும் காளியின் உள்ளே இருந்தது. இதனால் தான் காளி வந்து கோபமான ரூபத்துடன் காட்சி தருகிறார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் தெரிய தெரிய பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் kalidevi வந்து ஏன் உக்ரமாக இருக்கிறதுக்கான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.